வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுக கூட்டணிக்குள்ள எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு ரொம்பவே துடியா துடிச்சிட்டு இருந்தாரு ஓ பன்னீர்செல்வம். ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரை தனி கட்சியும் தொடங்கலை, அதிமுக உரிமை மீட்பு இயக்கம் அல்லது உரிமை மீட்பு கழகம்னு வைத்திருக்கிறாரு. நாங்கள் தான் உண்மையான அதிமுகன்னு சொல்றாரு. அதிமுகவில் நாங்கள் தான் உண்மையான அதிமுகன்னு சொல்றவரை நாங்கள் எப்படி கூட்டணிக்குள்ள சேர்க்க முடியும்? அவர் தான் தனி கட்சி தொடங்கினா தானே அதிமுகவை விட்டு அவர் வெளியே போயிட்டாருன்னு அர்த்தம் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப கிடுக்குப்பிடி போட்டுட்டு இருந்தாரு edappadipalanisami. இந்த நிலையில தான் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் அவருடைய ஆதரவாளர்கள் கூடியிருக்காங்க. இந்த கூட்டத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தியலிங்கம், அது மட்டும் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய PH Pandian அவருடைய மகன் மனோஜ் பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்துருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு கேள்வியை ஓபிஎஸ் கிட்ட திரும்ப திரும்ப அழுத்தமாக கேட்டிருக்காங்களா, நம்ம என்ன பண்ண போகிறோம், சட்டமன்ற தேர்தலில் எந்த சின்னத்தில் நிற்க போகிறோம், வழக்கு ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் பாஜக இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு தான் அனுசரணையாக இருக்காங்க, ஸோ நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, கையேறு நிலையில் இருக்கோம். இதற்கு முன்பு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்த பொழுது கூட பாஜக இடையில மத்தியஸ்தம் பண்ணாங்க, அந்த மத்தியஸ்தால நீங்கள் துணை முதல்வர் ஆனீங்க. ஆனால் இன்னைக்கு களச்சூழல் அப்படி இல்லை, அதிமுக நம்மளை சேர்த்துக்கொள்ளவே மாட்டோங்கிறாங்க. அப்போ என்னதான் செய்யறது, தீர்வு என்ன அப்படின்னு கேட்டதுனால வேற வழியே இல்லாமல் வருகிற ஜூலை மாதம் 20ஆம் தேதி தனி கட்சி தொடங்கலாம் அப்படின்னு இப்போதைக்கு தன் நிர்வாகிகள் மத்தியில் பேசியிருக்காராம் ஓ பன்னீர்செல்வம். அப்போ கட்சிக்கு என்னங்க பேரு அப்படின்னா வேற என்னங்க, ttv தினகரன் போய் தனி கட்சி தொடங்கும் போது என்ன பண்ணாரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு அம்மா பேரை தானே வச்சு பண்ணாரு, நம்மளும் அது மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்றது? அதிமுகன்னு இருக்கக்கூடிய பேரை திமுக அப்படிங்கிறத நம்ம மாற்ற முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஃப்ரெண்டில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே அண்ணா சேர்க்கப்பட்டுச்சு. நம்ம அம்மா பேரையும் சேர்த்து எம்ஜிஆர் அவர்களுடைய பேரையும் சேர்த்து அஇஅதிமுகன்னு தொடங்குவோம் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. அது என்னங்க அஇஅதிமுகனா அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம்னு அதுக்கு பேர் வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இதுக்கு உடனே பக்கத்தில் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தான் இந்த பேர் நல்லா பொருத்தமாக இருக்கும், ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இயக்கமாக எம்ஜிஆர் அதிமுக ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு, சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கூட வந்திருந்தாங்க, ஸோ அதனால் இந்த அஇஅதிமுக அப்படிங்கிற பேரே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இருந்தாலும் எடப்பாடியோட ரூட் இதில் கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா ஓபிஎஸ் அதிமுக உரிமை மீட்பு குழு அப்படிங்கிறத வைத்து விட்டு இயங்குறதை விட ஓபிஎஸ் அதிமுகவுக்கு வெளியில ஒரு தனி கட்சி தொடங்கிட்டாருன்னா அதிமுக சேஃப் ஆயிரும். அவர் தனி கட்சி தொடங்கிட்டாருங்க, இனிமேல் அவருக்கு சின்னம் கேட்கற ரைட்ஸ் இல்லை, எங்களுக்கு எதிராக வழக்கு போடுற ரைட்ஸ் இல்லைன்னு இந்த விவகாரத்தோட இன்னொரு கோணத்தில் அணுகிறதுக்கும் அதிமுகவுக்கு ஒரு வாசல் திறக்கும் அப்படிங்கிறதும் இதுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு ரகசியமா இருக்கு. இதெல்லாம் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் பாஜக ஒரு 63 தொகுதிகளை தங்களுக்கு சாதகமான தொகுதிகளாக லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அந்த லிஸ்டினுடைய அடிப்படையில் தென் மாவட்டங்களில் தான் கணிசமான தொகுதிகள் வருதான். இதே தென் மாவட்டங்களில் தான் எங்களுக்கு தொகுதி வேணும், எங்கள் கிரவுண்ட் இங்கே தான் இருக்குது, நாங்கள் முக்குலத்தோர் சமூகம், எங்கள் சமூகத்தினர் நிறைய பேர் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு ஓபிஎஸும் டிடிவியும் குறிப்பிட்ட சில தொகுதிகளை கேட்குறாங்களாம். பாஜக முதல் கட்டமாக ஓபிஎஸ் ttv கூட்டணிக்கு அவங்க ரெண்டு பேருக்குமா ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 தொகுதிகளை தேர்ந்தெடுத்து இந்த தொகுதிகளை இப்போதைக்கு ஒதுக்கி வச்சிருப்போம், ரிசர்வ்ல வச்சிருப்போம் அப்படின்னு வச்சிருக்காங்களாம். இந்த தொகுதி பட்டியலில் மிக முக்கியமாக இடம் பிடிக்கிறது மேலூர் சட்டமன்ற தொகுதி, ஓபிஎஸ் அவர்கள் அங்கம் வகிக்கக்கூடிய போடி சட்டமன்ற தொகுதி, ttv Dinakaran அவர்கள் கடந்த முறை போட்டியிட்டு தோல்வியடைந்த கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி தொகுதி, ஆண்டிப்பட்டி தொகுதி உள்ளிட்ட முக்குலத்தோர் மக்கள் கணிசமாக இருக்கக்கூடிய நாங்குநேரி தொகுதி உட்பட சில தொகுதிகளை தேர்வு செய்து வைத்திருக்காங்களாம். இந்த தொகுதிகள்லாம் மீண்டும் எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு வேண்டும், நாங்கள் அந்த கூட்டணி சார்பில் அதிமுக பாஜக என்று ஒருங்கிணைந்து வரக்கூடிய கூட்டணி சார்பில் முக்குலத்தோர் சமூக ஓட்டுகள் இங்கெல்லாம் கணிசமாக இருக்கிறனால எங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு ஓபிஎஸ் ttv தரப்பு ஒரு பட்டியலை கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இப்போதைய செய்தி ரெண்டு செய்தி, ttv தினகரனுக்கு சில தொகுதிகளை உறுதிப்படுத்துவதற்காக சில பட்டியல்களை பாஜக வழங்கியிருக்கு. பாஜக இன்னொரு நகர்வா என்னன்னா, ஓபிஎஸ் அவர்களை கைவிட்டு விட்டாலும் கூட வேறொரு தனி கட்சியை தொடங்கிட்டு வாங்க, அதிமுக கூட்டணிக்குள்ள சேர்த்துக்கிறோம், அதுக்கு நாங்கள் கேரண்டி அப்படிங்கிற உத்தரவாதம் கொடுத்துருக்காங்களாம். அதை நம்பிதான் ஜூலை மாதம் 20ஆம் தேதி நாள் குறித்திருக்கிறாராம் ஓபிஎஸ். அந்த பட்டியலில் தான் அஇஅதிமுக என்று சொல்லக்கூடிய அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம் விரைவில் உதயமாக இருப்பதாகவும் சொல்றாங்க. ஆனால் இந்த ஸ்டாண்டில் ஓபிஎஸ் தெளிவாக இருப்பாராங்க. அவர் பல முறை ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு பின்வாங்கியிருக்காரு. ஸோ இந்த முறை தனி கட்சி நிச்சயமாக இருக்குமா அல்லது அதிமுக உரிமை மீட்பு கழகத்தையே இன்னும் தீவிரப்படுத்துவாரா என்பதை இன்னும் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.